ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் தகுதி தேர்வு இதுவரையும் வந்துட்டு இரு பொருள் குறிக்கும் சொற்கள் வந்துட்டு ஒன் not eight questions கேட்டிருக்காங்க. நம்ம அதை வரிசையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு அணி. அணினா வந்துட்டு அழகு, அணிகலன்னு பொருள். திங்கள், மாதம், சந்திரன்னு பொருள். தாரணினா வையம், உலகம். தலைனா முதன்மை, சிரம். நிறைனா சால்பு, எடை. வேங்கைனா மரம், புலின்னு பொருள். அலை அப்படின்னா கடலலை, அலைந்து திரிதல். ஆறு, நதி, எண். களை இருபொருள் தருக. பயிருடன் வளரும் புல் பூண்டுகள். இன்னொரு களை வந்துட்டு அழகுன்னு பொருள். ஆழி அப்படின்னா கடல், மோதிரம். படி வீ படித்தல், வீட்டின் படி. தலை முதன்மை, சிரசு. படினா படிக்கட்டு, படித்தல். நகைனா புன்னகை, ஆபரணம். கூவல் அப்படிங்கிறது ஒரு நீர்நிலத்தை குறிக்கும். இன்னொன்று கூவல்னா பள்ளம்னு பொருள். விளக்கு அப்படின்னா விவரிக்கிறது. இன்னொரு விளக்கு வந்து ஒளி தரும் சாதனம். ஆறு அப்படின்னா எண்ணு. இன்னொன்று பொருள் வந்துட்டு நீர்நிலை. துய்ப்பதுனா கற்றல், இன்னொன்று தருதல். கல் அப்படின்னா கற்றல், இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள். மாலை அப்படின்னா பொழுது, தார். தானம் கொடை, ஈகை. அரண்னா பாதுகாப்பு, கோட்டை. மாதம் நிலவு, மாதம்னு பொருள். மதி அப்படின்னா அறிவு, நிலவுன்னு பொருள். இடும்பை துன்பம், வறுமை. துளைனா துவாரம், தொந்தரவு. வேண்டல்னா விரும்புகை அல்லது விண்ணப்பம்னு பொருள். நகைனா புன்னகை, பொன்னகை, ஜுவல்ஸை குறிக்குது ஒன்று. முறைமைனா கட்டளை, உரிமை. படினா முகத்தல் அளவை, இன்னொன்று மாடிப்படி. சந்திரன் ஆல்ரெடி பார்த்துட்டோம். திங்கள்னா சந்திரன், மாதன். ஆறுனாலும் நதி, எண்ணு. உரம் அப்படின்னா வலிமை, எருன்னு பொருள். நெக்ஸ்ட்டு இடினா பேரொளி, இன்னொன்று தகர்த்தல், இடித்து தள்ளுறதுன்னு சொல்லுவோம்ல அது. நகைனா புன்னகை, ஆபரணம், திங்கள். அடுத்துட்டு இருபொருள் தரும் தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வாயு நெருப்பு அப்படிங்கிறது தான் தவறான பொருள். இப்போ நகைனா புன்னகை, அணிகலன்கிறது பொருள் வரும். இடர் துன்பம் ரெண்டும் ஒரே பொருள் தான். நெறி வழிங்கிறதும் ஒரே பொருள் தான். அடுத்தது மடி. மடினா சோம்பல், மடித்தல். இசைனா பாடல், புகழ். செப்புதல் அப்படின்னா பேசுதல், விளம்புதல். ஓடு ஓடுதல், மேற்கூரை. நகைனா சிரிப்பு, அணிகலன். வன்மை அப்படின்னா ஈகை, இன்னொன்று வலிமைன்னு பொருள். வழி நதி.